வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ராம்கிருஷ்ணா ஃபோர்ஜிங். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய கார்பரேட் ஸ்ட்ரக்சர் பார்த்துடலாம். RKFL Ramkrishna forging limited. இவங்களுடைய டொமஸ்டிக் ஆர்கனைசேஷன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ராமகிருஷ்ணா காஸ்டிங் சொல்யூஷன், அதுக்கப்புறம் Multitech auto private limited, then MAL metallics private limited. இது மூணும் டொமஸ்டிக்ல இருக்கிறது. இன்டர்நேஷ்னல் லெவலில் பார்க்கும்போது ராமகிருஷ்ணா ஃபோர்ஜிங் யூஎஸ்ஏல இருக்கு, ராமகிருஷ்ணா ஃபோர்ஜிங் மெக்சிகோவில் இருக்கு. அதுக்கப்புறம் ராமகிருஷ்ணாவும் டைட்டாகிராக் ரயில் வீல் சிஸ்டமும் ரயில் வீல் அவங்களும் சேர்ந்து ஜாயின் வெஞ்சர் போட்டிருக்கிறாங்க. அது டைட்டாகிராக் அப்படிங்கிற இதில் நேமில் இருக்குது. ஸோ இப்போ இது வந்து இவங்களுடைய கார்பரேட் ஸ்ட்ரக்சர். இப்போ நம்ம அனாலிசிஸ்குள்ள போகலாம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mix mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 802ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 672ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியில மாடரேட்லி ஹையா இருக்கு. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து மாடரேட்டா இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி கொஞ்சம் டாலரன்ஸ்ல இருக்கு. வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்டுங்கிறது 0.5 சொல்லுவோம், இதுவே 0.7 இருக்கிறான். ஸோ அதனால கொஞ்சம் டாலரன்ஸ்ல இருக்கு. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பட் அந்த எட்ஜ் நம்மளுடைய ரெசிஸ்டன்ஸ் லெவலில் ஒட்டி வந்துட்டாங்கிறதையும் நம்ம புரிதல் கூட எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் 0.85 அப்படிங்கிறதுனால ஒரு லோ வாலட்டாலிட்டி அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதல் கூட எடுத்துக்கிறோம். இப்போ ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட போன ஆவரேஜை காட்டிலும் இந்த ஆவரேஜ்க்கு ஒரு 70 கோடி தான் இவங்க கூட எடுக்கிறாங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸை ஃபிட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2.8% குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்குறாங்க. இது Q4 result அப்படிங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. இது மைட் பி டென்டேட்டிவாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் பார்த்தோம்னா 23.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 13.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஆனுவலைஸ்டு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 21.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 1.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுக்கு மாடரேட்லி ஹை ப்ராஃபிட்டபிலிட்டி மெயின்டைன் பண்ணுறாங்கிறத நம்ம இவங்களோட இதுலேருந்து ப்ராஃபிட் மார்ஜின்லேருந்து தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ்ன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 4 ரூபா 10 பைசா கூடி 23 ரூபா அப்படின்னு இருக்கு. ஸோ இப்போ 20 ரூபா ஸ்ட்ரக்சருக்குள்ளே வந்துட்டான். 10ங்கிற ஸ்ட்ரக்சரை உடச்சு, ஜோனை உடச்சி 20ங்கிற ஜோனுக்குள்ள ஓடியாந்துருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல பார்க்க முடியும். சப்சிக்வெண்ட்டாக இதே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் மெயின்டைன் ஆகிட்டு இருந்தாங்கன்னா ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025, மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 112% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ரெவென்யூ 8% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி Q to கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ரெவென்யூ வந்து ஒரு 100 கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. நான் தோராயிரமா சொல்றேன், ஒரு 100 கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 100 கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் போன தடவை 99, இந்த தடவை 199. ஸோ 100 கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 6 ரூபா கிட்டக்க கூடி, நான் வந்து ஃப்ராக்ஷன் விட்டுட்டு முழு எண்ணம் மாத்திரம் சொல்றேன், 6 ரூபா விட்டுட்டு 6 ரூபா கூடி 11 ரூபா 10 பைசாங்கிற லெவல்ல இருக்கு. இப்போ இவன்ட்ட ஒரு பேட்டர்ன் என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா 2024ல அந்த பேட்டர்ன் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. என்ன ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னா ஈவன் நம்பர்ல பூரா இவன் வந்து கூட எடுக்கிறான். பார்த்தோம்னா செகண்ட் குவார்டர்லையும் சரி ஃபோர்த் குவார்டர்லையும் சரி 10 10 10க்கு மேலே எடுத்துட்டான். ஃபர்ஸ்ட் அண்ட் தேர்ட் குவார்டர்ல லெஸ் தென் 10 எடுத்திருக்கிறான். ஸோ இப்போ இது போன வருஷம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இந்த வருஷம் எப்படி பண்ண போறான் அப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம். இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. ரெண்டு குவார்டரா போன ரெண்டு குவார்டரா ஃபிளாட் ஆயிட்டு இப்போ வந்து திடீர்னு 31க்குள்ள வந்திருக்கிறான். ஸோ இப்போ இந்த பேட்டர்ன் ஈவன் ஆட் நம்பர்ல கம்மியாக எடுக்கிறாங்கிற பேட்டர்ன் ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு சொன்னா ஜூன் மாசத்துக்கு கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதுக்கு முன்னாடி ஜூன் மாசம்லாம் கம்மியாக எடுத்திருக்கிறானா அப்படின்னு சொன்னா அந்த மாதிரியான ரெஃபரன்ஸ் எதுவும் இல்லை, அதாவது சிக்னிஃபிகண்டா இல்லை அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.67% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.44% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இதனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 167, fair price 345, current price 671, fair price current ப்ரைஸோட ratio 1.9ன்னு இருக்கு. இப்போ நம்ம இங்கே ரெசிஸ்டன்ஸ் ரேஷியோ ரெசிஸ்டன்ஸ் வந்து என்ன அசியூம் பண்ணியிருப்போம், 1, 1.5, 2.5ன்னு அசியூம் பண்ணியிருப்போம். இப்போ இவன் 2.5ன்னு வச்சானா 850 860 கிட்டக்கு நமக்கு வரும்னு வச்சுக்குவோம். இப்போ இவன் ஆல்ரெடி ஹை வச்சது அதெல்லாம் தாண்டி ஒரு 100 ரூபா 150 ரூபா கூட தான் ஹை வச்சுட்டு இப்போ கரெக்ஷன்ல இருக்கிறான். அப்படி கரெக்ஷன் வரும்போது 2.5 உடைச்சிட்டான். இப்போ இவனுக்கு என்ன அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி, 2வையும் உடைச்சிட்டான். அப்போ 1.75 அண்ட் 1.5 இந்த இடத்துல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இப்போ 1.5ன்னு வரான் அப்படின்னு சொன்னா 517 கிட்டக்கு வருது. நான் கால்குலேட்டர்ல பார்த்துட்டேன். அப்போ 1.75 அப்படின்னு சொன்னா அதுல இருந்து ஒரு 75 ரூபா கூட போட்டுக்கிட்டோம்னா கூட நமக்கு வந்து அப்ராக்சிமேட்டா 580 590 ரேஞ்சுக்கு வரும். ஸோ இப்போ இவன் வந்து எங்க சப்போர்ட் எடுக்க போறான் அப்படிங்கறத நம்ம வந்து பார்க்கணும். அது சப்சிக்வெண்ட் குவார்டர்ல அவனுடைய பெர்ஃபார்மன்சஸை பேஸ் பண்ணி தான் இருக்கு. அதுக்கான என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணுவோம்.
இப்போ இந்த இடத்துல இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 31.6, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 7.90. இதை நம்ம ரெண்டு இடத்துல நம்ம வந்து கம்பேர் பண்ண போறோம். ஒன்று நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆகக்கூடிய இபிஎஸ் உடையும் Q4 EPS உடையும் கம்பேர் பண்ண போறோம். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற இபிஎஸ் வந்து 4.5, அதை காட்டிலும் இவன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 75% கிட்டக்க கூட தான் இருக்கிறான். அப்போ ஏற்கனவே இது டவுன் சைடு வந்தது, அந்த ஒரு சப்போர்ட் லைன்ல எடுத்து சப்போர்ட் எடுத்துட்டு அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறது இந்த இடத்துல இருந்து பார்க்குறோம். இது நடந்திருக்கும், ஏன்னா ரிசல்ட் வந்து ரொம்ப நாளாச்சு. அதே மாதிரி Q3 Q4 compare பண்ணும்போது கிட்டத்தட்ட 100% வந்து கூட இருக்கு. அந்த மாதிரியான சூழல்லையும் அப்சைட் மூவ்மெண்ட் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே பில்ட் ஆகுது. அப்போ இந்த இடத்துல மிட் பாயிண்ட் வரைக்கும் இல்லை, ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல் வரைக்குமே கூட அவன் வந்து ஏறின அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்திருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த இடத்துல இருந்து Q4ஐயும் ஆவரேஜ் ரிசல்ட்டையும் கம்பேர் பண்ணும்போது நமக்கு ஒரு 28% கம்மியாக இருக்கிறதுனால இவன் கீழே வந்து அந்த லெவல் வரைக்கும் ஒரு கரெக்ஷனை வந்து போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது எய்தர் வந்து அது மிட் பாயிண்டா இருக்கலாம் அப்படிங்கிற லெவல் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் அதோட ஆவரேஜ் அதுலேருந்து சப்சிக்வெண்ட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நமக்கு வந்து புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 491லேருந்து 690 எதிர்பார்க்கலாம். ஆனால் இப்போ வந்து இவன் 670ங்கிற ரேஞ்சில் இருக்கிறான். அப்போ இவன் இந்த புல்லிஷ் ட்ரெண்டு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியருக்குள்ள வந்துட்டான். அப்படி வந்துட்டான்னாக்க இவனுடைய சப்போர்ட் பாயிண்ட்ல எங்க இருக்குன்னு பார்ப்போம். 627, 575, 550, 499. இந்த 575 அப்படிங்கிறது நமக்கு வந்து 1.75 கிட்டக்க வரும். 550க்கு கீழே வந்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க அது நமக்கு வந்து பார்த்தோம்னா 1.5 ரேஞ்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஸோ இப்போவே 690லேருந்து 491 அப்படிங்கிற லெவலில் மிட் பாயிண்ட் 575ங்கிற லெவலில் எங்கே சப்போர்ட் எடுக்கிறான் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறது S1ல இருந்து R1 வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். ப்ரைஸ் ஓவர் வியூ பார்த்துருவோம். S1ங்கிறது 452லேருந்து 478. பிபி ஜோனோட பிபினா பிரேக் பாயிண்ட், அதோடைய ஜோன் அப்படின்னாக்க பிபியோட பாட்டம், பிபி, பிபியோட டாப் மூணு சேர்ந்து தான் பிபியோட ஜோன். பிபியோட பாட்டம் 547லேருந்து 576, பிபி 653லேருந்து 686, பிபியோட டாப் 773லேருந்து 809, R1 906லேருந்து 947. இப்போ நம்ம வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாக்க இவன் பிபியோட பாட்டத்துல சப்போர்ட் எடுத்துட்டு பிபி வரைக்கும் மூவ் ஆயிட்டான். இந்த இடத்துக்குள்ளேயே இப்போ சுத்திக்கிட்டு இருக்கிறான். அடுத்த குவார்டரோட ரிசல்ட் பாசிட்டிவா நமக்கு வந்து இங்க வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க Q4 ஒட்டியோ இல்லாட்டி அதை உடச்சோ மேலே போறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து அப்சைட் மூவ்மெண்ட்டை கொடுத்து மேலே உடச்ச R1 வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுக்கு பதில இவன் ஆவரேஜ் ரிசல்ட்டை கூட எடுக்காம அதை ஒட்டியோ இல்லை அதுக்கு கீழேயோ எக்ஸிட் ஆக போறது ஒட்டி கீழே எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து S1 வரைக்கும் வந்து சப்போர்ட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிற ரெண்டு டைரக்ஷன்ஸ் நமக்கு கிடைச்சிருக்கு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.